ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைக்காயில் ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். இந்த டிஷ் வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ ஒரு வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். அந்த வாழைக்காவை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த தோலை உரிச்சிட்டு நல்லா மசிச்சுக்கிடலாம். அந்த வாழைக்காயை கட்டி கட்டியாக இல்லாத அளவுக்கு நல்லா அதை மசிச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா மசிச்சதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் சீரக பொடி, தேவையான உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கிடலாம். பெரிய வெங்காயத்தை பொடிசாக வெட்டி மாவுக்குள்ளே போட்டு நல்லா பிசையணும். தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி தனியாக வச்சுக்கிடலாம். தவாவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை அதில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறம் மறு சைடு திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக திருப்பி போடுங்க, ஏன்னா அது உடஞ்சிடக்கூடாது. ஸ்லோவில் வச்சு இது பண்ணுங்கள். அப்புறம் ரெண்டு பக்கம் திருப்பி பொரிஞ்சதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், 5-6 வெள்ளைப்பூடு, ஒரு சின்ன சைஸ் துண்டு இஞ்சி, 2 ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பல்லாரியை நான் கொஞ்சம் பெரிய சைஸாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். அப்புறம் ஒரு 2 தக்காளி வெட்டி அதையும் போட்டு வதக்கிக்கிடலாம். நல்லா மசிச்சதுக்கப்புறம் அது ஒரு ஜார் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கிடலாம். அப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் இதை போட்டு மசாலாவை போட்டு தாளிச்சிக்கிடலாம். மசாலா கறிக்கிடக்கூடாது. நீங்கள் ஸ்டவ்வை எப்பவுமே குறைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை உள்ளே போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிடலாம். நல்லா போட்டு கொஞ்சம் அப்படியே கொதிக்க விடலாம். கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் கப் தண்ணி ஊற்றி அதை கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த மசாலா கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு அந்த மசாலாவுக்கு உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டு மூடி வச்சு கொதிச்சதுக்கப்புறம் மறுபடியும் திறந்து பார்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சிருக்கும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த உருண்டையை உருட்டி வச்சுருக்கோம்ல, அந்த உருண்டையை போட்டு மறுபடியும் மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் கழித்து அந்த மூடி திறந்து பார்த்ததுக்கப்புறம் நல்லா திக்கான பதத்துக்கு வந்திருக்கும். திக்கான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சக்கான தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலை ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம் மூடி போட்டு. இந்த பாருங்கள், 5 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தா இந்த மாதிரி பதத்துக்கு வந்திருக்கும். நல்லா கட்டியான பதத்துக்கு. இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வரையும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். வெறும் சாதத்துலேயே வச்சு நம்ம பிணைஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.